ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இம்மாலை வேளையிலே மார்கழி உற்சவம் பற்றியும் மார்கழி மாதத்தின் சிறப்புகள் மற்றும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களினுடைய வரிசைப்படி ஒரு திவ்ய தேசமும் சிவபெருமானுடைய சன்னதிகளான பழமையான சன்னதிகள், கஷேத்திரங்கள் ஆகியவற்றி ஆகியவற்றில் ஒன்றும் மற்றும் இந்த திருப்பாவையினுடைய ஐந்தாம் நாள், மார்கழி ஐந்தாம் நாள் இன்று திருப்பாவையினுடைய ஐந்தாவது பாசுரம், அதன் பொருள் பாசுரம் மற்றும் பொருள் விளக்கம் பற்றியும் இன்று வந்து காணவிருக்கிறோம். அதற்கு முன்னால் செவ்வேல் வடிவோனே, சேவர் கொடியோனே, வேலும் மயிலும் துணையோனே, வேத வித்தகனே, தண்டை அணிந்தவனே, சதாசிவ புதல்வனே போற்றி போற்றி என்று எம்பெருமான் முருகனை வணங்கி, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் திருவடி செவ்விய திருக்காப்பு இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே நாம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் நாராயணனே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்தை வணங்கி ஆண்டாள் நாச்சியாருக்கும் வணக்கத்தை கூறி ஆண்டாளின் அருள் கடாட்சியத்தோடு இந்த பதிவினை ஆரம்பிக்கிறேன். முதலில் இன்று நூத்தி எட்டு திவ்யதேசங்கள்ல நாலு திவ்யதேசங்கள் பார்த்திருக்கோம். இதுல வந்து ஐந்தாவதாக ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோயில் என்ற ஒரு பெருமாள் சன்னதியும் சிவ சன்னி சிவ கஷேத்திரங்களில் ஒன்றான மிகவும் பழமையான காளையார் கோயில் பற்றிய ஒரு சிவகங்கையில் உள்ள ஒரு காளையார் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பழம் பழமையான காளையார் கோயில் சன்னதி கஷேத்திரம் சிவக்ஷேத்திரம் பற்றியும் ஆண்டாள் அருளி செய்த இந்த ஐந்தாவது பாசுரம் மற்றும் பொருள் விளக்கமும் காணலாம். அந்த வகையில் இன்று ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோயிலுக்கு பயணிப்போம். முதலில் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் கோயில், இது நூத்தி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்று. சோழ நாட்டு பதினொன்றாவது திருத்தலமாக இக்கோயில் போற்றப்படுகிறது. இது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதனூர் என்ற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கஷேத்திரமாகும். இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து ஆண்டளக்கும் ஐயன் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் வந்து அரங்கநாயகி என்றும், இந்த தலம் இருக்கு இல்லையா, அந்த தலத்தில் உள்ள விருட்சம், அந்த மரம் வந்து பாடலி மரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. சூரிய புஷ்கரணி மற்றும் தாமரை தடாகம் இரண்டுமே இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம்.
மற்றும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல வந்து பாடல் பாடல் வகையில அதுல இருக்க பாடல் எல்லாம் வரிசையா இருக்கும் இல்லையா? நா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். அதுல இருக்கக்கூடிய பாடல்கள்ல வந்து இந்த கோயில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நாலாயிரம் திவ்ய பிரபந்த நூலில் இடம்பெற்றக்கூடிய ஒரு அதுதான் திவ்யதேசம்னே சொல்றோம். எந்தெந்த கோயில்லாம் கஷேத்திரம்லாம் பெருமாளுடைய சன்னதி பூ எது எதெல்லாம் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இடம்பெற்றிருக்கோ அது முழுவதுமே இந்த இந்த கோயில் முழுவதுமே இதுல வந்துரும். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல. அந்த வகையில இந்த கோயிலும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் வருகின்றது. இப்போ நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல மொத்தம் வந்து நிறைய பாடல்கள் இருக்கின்றன. அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை முழுவதுமே இந்த மார்கழி முழுவதும் பாடி முடிக்க வேண்டும் என்றது ஒரு வைணவ நிதி. வைணவருடைய நியதியாக இது இருக்கிறது. நியம் இதுதான் பாடி முடிக்கணும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தினுடைய பாடல்களை பகுத்து பகுத்து இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இத்தனை பாடல் என்று வந்து பாடணும். அதுலயும் சுருக்கமாக சில பாடல்களை வந்து எப்படி பாடணும் அப்படின்ற ஒரு இதுதான் இந்த மார்கழி மகா உற்சவத்துல நம்ம வைணவர்களிடையே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வைணவமார்கள் இருக்காங்களே அவங்க நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். மங்களாசாசனம் இந்த கோயில் இந்த சந்நிதிக்கு செஞ்சு செய்திருக்கிறாங்க திருமங்கை ஆழ்வார். மற்றும் இந்த கோயிலினுடைய மரபு வழி என்ன, மரபு வரலாறு என்ன அப்படின்னா, பாற்கடலில் சயனத்திருந்த பெருமாளை தரிசிக்க வந்த பிருகு முனிவர். பிருகு முனிவர் என்பவர் வேறு யாரும் இல்லை, மகாலட்சுமியை எடுத்து மகளாக வளர்த்தவர் தான் பிருகு முனிவர். மகாலட்சுமி வந்து மகளாக கிடைக்கிறதுக்கு எவ்வளவு தவம் பண்ணியிருக்கணும். அந்த அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமியின் அந்த ஐஸ்வர்ய பொக்கிஷத்தை வளர்த்தவர் தான் இந்த பிருகு முனிவர். அப்போ பிருகு முனிவருக்கு மகாலட்சுமி மாலை ஒன்றை தருகிறார். பிருகு முனிவர் வந்து அம்மாலையை வந்து இந்திரனுக்கு தர, அவனோ அது தனது யானை ஐராவத யானை இருக்கு இல்லையா, வெள்ளை யானை, அது மீது வைக்க யானை வந்து அஹ் அந்த அம்மாலையை வந்து தூக்கி எறிந்து விடுகிறது. அப்போ பிருகு முனிவர் வந்து கோபம் கொண்டு எவ்வளவு ஒரு புனிதமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னைட்டிருந்து கொடுத்த இந்த மாலையை வந்து இந்த யானை இப்படி செய்து விட்டது என்று கோபம் வந்து யானை மீது இல்லை, இந்திரன் மீது வருகின்றது. அப்போ இந்திரன் இந்திரன் மீது பிருகு முனிவர் கோபம் கொண்டு பூமியில் மானுடனாக நீ பிறப்பாய், மனிதனாக பிறந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு சாபத்தை தந்து விடுகிறார். பின் அவரது ஆலோசனைப்படி தனது சாபம் நீங்க அஹ் இந்திரன் ஏதாவது செய்து சாப விமர்சனம், மானிடராக பிறந்து இந்திரன் வந்து சாப விமர்சனமாகணும் இல்லையா, திரும்ப இந்திர பதவி கிடைக்கணும், திரும்ப இந்திரலோகத்துக்கு செல்லணும் அப்படின்றதுக்காக அஹ் பூலோகத்தில் வந்து பிருகு முனிவரினுடைய மகளாக த தான் அவ அவதரிக்க போவதாகவும், இந்த அவதாரத்தில் பெருமாளுடன் தனக்கு நடக்கும் திருமணத்தை காணும் போது மகாலட்சுமி வந்து பெருமாள் திருமணத்தை காணும்படி இந்திரனுக்கு வந்து சாப விமோசனம், அதுதான் சாப விமோசனம். அப்ப இந்திரனின் சாபம் நீங்கும் எனவும் வந்து அஹ் சாப விமோசனம் அதனுடைய சூட்சுமம் சொல்லப்படுகிறது என்று மகாலட்சுமியே கூறுகிறார். ஏன்னா மகாலட்சுமியுடைய மாலையை அல்லவா அதை தூக்கி எறிந்தது யானை. அப்ப பிருகு முனிவரின் மகளாக பிறந்து வளர்ந்து மகாலட்சுமியின் திருமண கோலத்தை இத்தலத்தில் காணும் காணுவதற்காகவே இந்திரன் வந்து சாபம் விமர்சனம் பெறுவதற்காக இங்கு வந்ததாகவும் இந்த மரபு வழி செய்திகள் கூறுகின்றன. அப்ப இந்த தலத்தின் சிறப்பு என்ன? திருவரங்கத்தில் அரங்கநாதருக்கு திருமதில் கட்டும் பணியில வந்து ஈடுபட்டிருந்த திருமங்கை ஆழ்வார் வந்து மிகுந்த பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது அவருக்கு. அவர் பெருமாளை வேண்ட பெருமாள் அவர் கனவில் தோன்றி கொள்ளிடக்கரையில் வந்து பணம் வாங்கி கொள்ளும்படி கூறுகிறார். அப்ப திருமங்கை ஆழ்வாரும் அவ்விதமே கொள்ளிடக்கரைக்கு செல்ல அங்கு தலப்பாகையுடன் இருந்த ஒரு வணிகரை சந்திக்கிறார். அந்த வணிகர் ஒரு காலி மரக்கால் அளவு ஏடு, ஒரு எழுத்தாணி இருந்தது அந்த மரக்கால்ல. அவர் ஆழ்வாரிடம் அரங்கநாதன் அவருக்கு உதவ என்னை அனுப்பியதாகவும் கூறி பணியாளர்களுக்கு கூலியாக அக்காலி மரக்கால் மணலை அளந்து கொடுத்ததால் உண்மையாக உழைத்தவர்களுக்கு அது பொன்னாகவும் உழைக்காமல் ஏமாற்றியவர்களுக்கு அது மணலாகவும் தோன்றும் என்கிறார். இவ்விதமே கூலியாக மரக்கால் மரக்காலால் மணலை அளந்து கொடுத்த போது பெரும்பான்மையோருக்கு அது வந்து மணலாகவே மணலாகவும் மாறியது. அப்போ ஆஹ் அவ்விதமே கூலியாக மரக்கால் மணலை அளந்து கொடுத்த போது பெரும்பாலோருக்கு அது வந்து மணலா மாறுச்சு, சில பேருக்கு அது பொன்னா மாறுச்சு. அப்ப மணலை போன்றவர்கள் அஹ் மணலை வந்து க- கையில வாங்கினவங்க ஏமாற்றம் அடைந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அஹ் வணிகரை அடிக்க ஓடி வராங்க. அப்ப வணிகரோ ஓடி ஓடிக்கொண்டே இருக்கிறார். இப்ப ஆழ்வாரும் அவர் பின்னே ஓடினார். வணிகர் இத்தலத்தில் வந்து நின்று வணிகராக வந்தது நானே என்று உணர்த்தி எழுத்தா எழுத்தாணியால் ஏட்டில் எழுதி ஆழ்வாருக்கு உபதேசித்தருளுகிறார். இதனை குறிக்கும் விதமாக இத்தலத்தில் உள்ள பெருமாளுக்கு வந்து ஒரு மரக்கால் இருக்கு இல்லையா, அதை தலைக்கு பின்னால் வைப்பாங்களாம். வைத்து அதுல வந்து ஒரு ஏடும் ஒரு எழுத்தாணியும் எப்பொழுதுமே இருக்கும். அதை வந்து கையில் தொட்டவாறு தான் இறைவன் வந்து பள்ளி கொண்ட கால பள்ளி கொண்ட ஒரு கோலத்தில் காட்சியளிக்கிறார். இதனால் தான் அவருக்கு வந்து அளந்து கொடுப்பதால் ஆண்டளக்கும் பெருமாள், ஆண்டளக்கும் பெருமாள் அளந்து கொடுப்பது மட்ட மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் பொன்னையும் அளக்கிறான், பொருளையும் அளக்கிறான், அருள் கடாட்சியத்தையும் அளக்கிறார், அளந்து தருகிறார் இந்த மானிட மக்களுக்கு, அவரை தரிசிப்பவருக்கு என்பதுதான் பொருள் விளக்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இலங்கைக்கு செல்லும் போது ராமரும் ஆஞ்சநேயரும் கூட இங்க வந்து தங்கி இருந்து வழிபட்டதாக இத்தலத்தில் தலத்தின் பெருமை கூறுகின்றது. சரி, இங்க இருக்கக்கூடிய மூலவரினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்ப்போம். இத்தலத்தில் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தரும் இந்த பெருமாள் ஆண்டளக்கும் என் ஐயன் என்று அழைக்கப்படுகிறார். கருவறையில் வந்து பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் ஸ்ரீதேவி தனது நாபி கமலத்தில் இருந்து பிரம்மா மேலெழ பள்ளி கொண்ட தோற்றத்தில் காட்சியளிக்கிறார் பெருமாள். இங்கு மரக்காலை தலைக்கு பின்னே வைத்துக்கொண்டு இடது கையில் எழுத்தாணியும் ஏடும் கொண்டுள்ளதால் இப்பெருமாள் வந்து உலகம் இந்த உலகுக்கு படியளந்த பெருமாளாக ஓய்வு கொண்ட நிலையில் காட்சி தருகிறார். இங்க தாயார் எவ்வாறு இருக்காங்க அப்படின்னா, இக்கோயிலில் முதையே சொன்ன மாதிரி அரங்கனின் நாயகி அல்லவா, அதனால இவர் வந்து இந்த அன்னை வந்து அரங்கநாயகி என்றும் பார்கவி என்றும் அழைக்கப்படுகிறார். பார்கவி, அரங்கநாயகி இருமே அன்னைக்குள்ள பெயர் தான், அந்த தாயாருக்குள்ள பேரு. அஹ் மற்றும் இத்தலத்தில் வந்து மகாவிஷ்ணுவை நோக்கி காமதேவனு தவம் இருந்ததாக கூ- கூறப்படுகிறது. ஆதனூர் என்ற பெயர் வர காரணம் கூட ஆவு என்றாலே நம்ம காமதேனு ஆது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆவு என்றாலே பசுதான். அப்ப அந்த ஆதனூர் என்ற பெயர் வர காரணம் கூட இதுவும் ஒரு காரணம். அப்ப காமதேனு ஆ அதனூர், காமதேனு இருந்ததால் அதனூர், அதனால இது வந்து ஆதனூர் என்று பெயர் பெறுகிறது. அப்ப மூன்று ராஜநிலைகள் இந்த கோயிலில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காமதேனுவுக்கும் காமதேனுவின் மகள் நந்தினி, நந்தினி பூஜையெல்லாம் பண்றாங்க இல்லையா? அப்ப காமதேனுக்கும் நந்தினிக்கும், நந்தினியுடைய காமதேனுடைய மகள் தான் நந்தினி, பெண் பெண் குழந்தை நந்தினி. அந்த நந்தினி அன்ற நந்தினிக்கும் இங்க பெருமாள் சன்னதிக்கு சன்னதியில் வந்து சிற்பங்களிலும் இடம் உண்டு. மற்றும் இங்கு வந்து சிறப்பாக சொல்லப்படுவது என்னன்னா, நம்ம மோட்ச தூண்கள் என்று அழைக்கப்படுகிற தூண்கள். இப்ப இந்த மோட்ச தூண்கள் அப்படின்றது என்னன்னு பார்க்கலாம். பரமபதத்தில் அந்த மகாவிஷ்ணுவுக்கு வந்து முன்பாக இரு தூண்கள் இருக்கும். மனித உடலிலிருந்து விடுபடும் ஆன்மா இவ்விரு தூண்களையும் தழுவ மோட்சம் பெறும் என்பது ஐதீகம். அதாவது மகாவிஷ்ணுவுக்கு இந்த சன்னதிக்கு நேரா ரெண்டு தூண்கள் இருக்கின்றன. அந்த தூணை தான் மோட்ச தூண்னு சொல்றோம். அப்போ இந்த மகாவிஷ்ணுவை அதை பார்த்து கொண்டே இருப்பதால் இந்த ஆன்மா வந்து அந்த தூண்களில் வந்து விழுவதாகவும் அது அந்த அது வந்து பெருமாள் மோட்சம் கொடுப்பதாகவும் இருக்கிறது. அதுதான் பரமபதத்தில் மகாவிஷ்ணுவுக்கு முன்பாக இரு தூண்கள் இருக்கும். மனித உடலிலிருந்து விடுபடும் ஆன்மா இவ்விரு தூண்களையும் தழுவும் போது மோட்சம் பெறும் என்ற ஐதீகம் இங்கிருக்கின்றது. இதே போன்ற இரு தூண்களும் இத்தலத்தில் கருவறைக்கு எதிரில் உள்ளதால் அர்த்த மண்டபத்தில் பெருமானுடைய பாதம் மற்றும் தலைக்கு எதிரில், அதாவது பாதம், பெருமானுடைய பாதம் இந்த தூண்களுக்கு இடையே கற்சிலைகளாக வைக்கப்பட்டுள்ளன. இரட்டைப்படை எண்ணிக்கையில் வலம் வந்து இத்தூண்களை வந்து பற்றி கொண்டு பெருமானுடைய பாதத்தையும் அவருடைய பாசுரங்களையும் நாம் பாடும்போது திருமுகத்தையும் தரிசனம் செய்தால் தூணை, அதாவது எப்படி நம்ம ஐந்து குழி வாசல்ல வந்து நம்ம சொர்க்கவாசலை நம்ம ரங்கநாயகி ரங்கநாதர் கோயில்ல நம்ம தரிசிக்கிறோமோ ஸ்ரீரங்கத்துல, அதே மாதிரி இந்த தூணை தொட்டுக்கொண்டு ஐயனை நாம் உற்று நோக்கும் போது நமக்கு மோட்சம் கிட்டுவதாக சொல்லப்படுகிறது. அப்ப இரட்டைப்படை எண்ணிக்கையில் சுத்த வேண்டும். எல்லாமே நம்ம வந்து சுற்று என்று வரும்போது எந்த ஒரு சன் சேத்திரமாக இருந்தாலும் சன்னதியாக இருந்தாலும் அந்த கருவறையை சுற்றும் போது ஒன்று மூன்று ஐந்து என்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து சுத்துவோம். ஆனா இங்கு வந்து இரட்டைப்படை எண்ணிக்கையில் வலம் வந்து இத்தூண்களை பற்றி கொள்ளும் பொழுது அங்கே பற்றி கொண்டு தியானம் பண்ணணும்ன்றாங்க. அப்ப பெருமாளினுடைய பாதத்தையும் திருமுகத்தையும் தரிசனம், கீழே பாதம் வச்சிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாதத்தையும் பார்த்து விட்டு பெருமாளுடைய முகத்தை நாம் பார்க்கும்போது கண்டிப்பாக மோட்சம் கிட்டும் என்று ஒரு ஐதீகமாக இந்த கோயிலில் வந்து சொல்லப்படுகிறது. திருமணமானவர்களுக்கும் இதே தான், திருமணம் ஆகாதவர்களுக்கும் இதே தான். திருமணம் ஆகாதவர்கள் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்காக இதே வழியை பின்பற்றலாம். திருமணம் ஆகும் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. அப்ப மங்களாசாசனம் வந்து அஹ் செய்யப்பட்ட கோயில் தான் இது. ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோயில். அடுத்ததாக இந்த சிவத்தலங்களில் வந்து நம்ம மிகவும் பழமையான ஒரு தலமாக இருக்கக்கூடிய அந்த காளையார் கோயில். காளையார் கோயில் பற்றி நாம பார்ப்போம். இந்த காளையார் கோயில் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம்தான். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காளையார் கோயில். அங்க இருக்கக்கூடிய அந்த ஐயனுக்கு வந்து சொர்ணகாளீஸ்வரர் என்ற ஒரு பெயர் நாமம் இருக்கிறது. இப்ப இங்க வந்து சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல்கள் பாடப்பட்ட பாண்டி நாட்டு தலங்கள்ல இது ஒன்றாகும். இவ்வாறு வரலாற்று சிறப்பு மிக்க பகுதி வந்து பாண்டியர்களுக்கும் சிவகங்கை மன்னர்களுக்கும் மன்னர்களும் இங்கு ஆட்சி புரிந்தனர். இக்கோயிலை வந்து தேவகோட்டை ஜமீன் குடும்பத்தினர் இன்றளவும் கட்டளை வந்து நிர்வகித்திருக்காங்க. அந்த கோயிலினுடைய கட்டளை முழுவதும் ஏற்றுக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள், திருவிழா நடத்துவது, இதெல்லாமே வந்து அந்த சிவகங்கை மன்னர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த கோயில் வந்து மிக பழமையான கோயில், பழமையான சிவலிங்கம் இங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மற்றும் இந்த புராண பெயர்கள், இந்த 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 காளையார் கோயிலுக்கு வந்து என்ன பெயர் புராணத்தில் இருந்தது என்றால் திருக்கான பேர். திருக்கான பேர் என்றால் இந்த காளையார்களுடைய பேர். அப்ப இப்ப நம்ம வந்து எல்லாரும் அழைக்கிற பேர் வந்து காளையார் கோயில். சிவகங்கை மாவட்டம் உள்ள காளையார் கோயில். இங்க மூலவர் வந்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சொர்ண காளீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் வந்து தாயாரும் சொர்ணகாளீஸ்வரருக்கு இணையாகத்தானே இருப்பாள் இங்கே தாயார். அப்ப சொர்ணவல்லி என்ற ஒரு நாமத்துடனும் இங்க அன்னை அழைக்கப்படுகிறார். தல விருட்சம் வந்து கொக்கு மந்தாரை. மந்தாரை என்பது அனைவருக்கும் தெரியும். இது வந்து கொக்கு மந்தாரை என்ற ஒரு மரம் தான் இங்க வந்து தலவிருட்சமாக இருக்கின்றது. நிறைய தீர்த்தங்கள் இங்க வந்து பொழிந்து கொண்டிருக்கின்றன. அது என்ன அப்படின்னா கஜ புஷ்கரணி, யானை யானை அப்படின்னு போட்டு கஜ புஷ்கரணி அப்படின்னா யானை, யா ஒரு யானைக்கு சமமானது இந்த புஷ்கரணி. அப்ப சிவகங்கை காளி அப்படின்ற தீர்த்தமும், விஷ்ணு தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், கௌரி தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம் மற்றும் சுதர்சன தீர்த்தம் என்ற இந்த மாதிரி தீர்த்தங்கள் வந்து இங்க இருக்கின்றன. ஞானசம்பந்தர், சுந்தரர் மற்றும் அருணகிரிநாதர் அனைவரும் பாடல் பெற்ற தலமாக இது விளங்குகிறது. இதனுடைய அமைவிடம் நம்ம ஏன் சொன்ன மாதிரி சிவகங்கை தான். பெயர் காரணம் எப்படி பெயர் இந்த இடத்துக்கு வந்தது, இந்த கோ- சன்னதிக்கு எப்படி இந்த பெயர் வந்தது அப்படின்னா, அஹ் சென்னையிலிருந்து நம்ம ராமேஸ்வரம் போற வழியில இருக்கக்கூடிய அந்த கோயில் சங்க காலத்துல இந்த இடம் நம்ம முதலே சொன்ன மாதிரி கானப்பேர் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கான சான்று அஹ் புறநானூற்றில வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புறநானூறு நூல்கள்லாம் இந்த காளையார் கோயிலை பற்றி பெருமையாக எழுதியிருக்கின்றன. அஹ் மற்றும் இங்க இருக்கக்கூடிய இறைவன், இறைவின் இறைவி என் எவ்வாறு இருக்கிறார்கள், என்ன நாமத்தோடு இருக்கிறார்கள்? நம்ம சொன்ன மாதிரி சொர்ணகாளீஸ்வரி, காளீஸ்வரர், சொர்ணவல்லி என்ற நாமம் தான். இருந்தாலும் பொதுவாக ஒரு கோயில்ல மூலவரும் அம்பாளும் மட்டுமே இருப்பார். ஆனா இங்கே வந்து அஹ் என்ன அப்படின்னா, மற்றும் ஒரு லிங்கமாக சோமேஸ்வரர் என்ற ஒரு லிங்க வடிவிலும் சௌந்தர நாயகி என்ற அம்பிகை வந்து காட்சி கொடுக்கிறார். சொர்ணகாளீஸ்வரருக்கு சொர்ணவல்லி, சோமேஸ்வரருக்கு சௌந்தரியவல்லி என்று ஒரு அன்னையரும் இங்க இருக்கிறார்கள். இங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரிக்கும் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி பள்ளி இருவருக்குமே இங்கு வந்து கருவறை கருவறையில் அஹ் இடம் உண்டு. அப்ப அவங்களுக்கும் கருவறை தனித்தனியாக இருக்கின்றன. அப்ப இந்த காளையார் கோயில்ல வந்து தெப்பம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப தெப்பக்குளம் வந்து ரொம்ப அஹ் புகழ்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அப்ப காளையார் கோயில் தெப்பக்குளம் என்றும் அது ஆ ஆனை மடுக்குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனை மடுக்குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்குளம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தொடக்கத்துல பாத்தீங்கன்னா தேவகோட்டை ஜமீன்தார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதுல அதுலயே வழிவந்த அந்த அருணாச்சல செட்டியார் இக்குளத்தை வந்து சீர்படுத்தியார். ரொம்ப வருடங்களுக்கு பிறகு அவர் வந்து ரொம்ப நலிவடைந்த நிலையில் அந்த குளத்தை வந்து சீர்படுத்தியதாக அஹ் களத்திருப்பணி வந்து நிறைய செய்திருக்காங்க. இந்த கோயிலுக்கு அவர் நிறைய செய்திருக்காங்க. மற்றும் மதுரையில வந்து வண்டியூர் தெப்பம் அனைவரும் அறிந்ததுதான். அந்த அந்த தெப்பத்தினுடைய நீராழி மண்டபத்தை ஒத்த அந்த தெப்பம் வண்டியூர் தெப்பம் மாதிரியே தான் இதனுடைய அமைப்பும் இருக்கின்றது. அதுதான் நீராழி மண்டபம்னா என்ன அப்படின்னா, நீருக்குள்ளே நடுவிலே எழுக்க எழுப்பப்படுகின்ற தெப்பம். தெப்பத்திலே இறைவன் வந்து தெப்பத் திருவிழா எல்லா ஊர்களிலும் எல்லா சன்னதிகளிலுமே நடத்தப்படுகின்றன. முருகன் ஆலயமா இருக்கட்டும், அம்பிகையினுடைய ஆலயங்களா இருக்கட்டும், சிவ சன்னதியா இருக்கட்டும், பெருமாளுடைய சன்னதி, இப்ப எல்லாத்துலயுமே பெருமாளுக்கு புஷ்கரணினே தனியா ஒரு விழா வைப்பாங்க. இப்ப பங்குனி மாசத்துல புஷ்கரணியில் ஒரு நாள் அந்த பத்து நாள் பங்குனி உற்சவத்தின் போது பெருமாள் வந்து கண்டிப்பாக புஷ்கரணியில் வந்து நீராடுவார். நிறைய பூக்கள் இட்டு அஹ் பெருமாளை வந்து அங்கே எடுத்து சென்று நடுவில் வைப்பார்கள். அதே மாதிரி எல்லா கடவுள்களுக்கும் இருப்பது போல இங்கேயும் வந்து தெப்பக்குளம் உண்டு. தெப்பக்குளம் என்றனா அதை சுத்தி தெப்பக்குளமுடைய சுவர்கள் இருந்தாலும் நடுவுல ஒரு ஒரு மண்டபம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கோயில் மாதிரி இருக்கும். அங்க வந்து ஈசன் வந்து எழுந்தருளுகிறார். அததான் நீராழி மண்டபம் என்கிறோம். பொதுவாகவே எல்லா தெப்பக்குளத்தின் நடுவில் இருக்கக்கூடியது நீராழி மண்டபம் தான். அப்போ இந்த மாதிரி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பாண்டிய மன்னர்கள் வந்து இந்த இந்த கோ- கோயிலுக்கு வந்து நிறைய அஹ், திருப்பணிகள் செய்து கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமானவங்க தான் மது மருது சகோதரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். மற்றும் ஆஹ் இ- இத்தலத்துல வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு கோயில், நூறுகால் மண்டபம், அஹ் சோமேஸ்வர சௌந்தரநாயகி கோயில், சொர்ணகாளீஸ்வரருக்கும் இந்த சொர்ணவல்லிக்கும் ஆஹ் இப்பயும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்னு சொல்லுவாங்களே அந்த சமுதாய மக்களால பெரிதும் அஹ் போற்றப்படுகின்ற கோயிலாகும். ஒரு ஸ்வ- ஒரு விசேஷங்கள், அவங்க வீட்டுல நடக்கக்கூடிய திருமண காரியங்கள், எல்லா சுப விஷயங்கள் அனைத்துமே அந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார் வந்து இங்கதான் பண்றாங்க. அவங்க வந்து நிறைய ம், விஷயங்கள்ல வந்து இந்த கோயில்ல வந்து உம் அஹ் மறுகட்டுமான பயிர் பணிகளை வந்து நிறைய செஞ்சிருக்காங்க. கோயில் சங்க காலங்களிலிருந்து மன்னர்களின் கோட்டையாக இது காளையார் கோயிலை மையமாக கொண்டுதான் கோட்டையாகவே சங்கால மன்னர்கள் இருந்திருக்கார்கள். இப்ப சுர சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் அவங்க வந்து முத்துவடுகநாத பெரிய உடையார் தேவர் மற்றும் மருது சகோதரர்கள் அவங்களுடைய கோட்டை அந்த மாதிரி இருந்திருக்கு. மற்றும் இந்த இங்க நடக்கக்கூடிய இந்த சந்நிதியில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தா காளீஸ்வரர் திருவிழா தை மாதம் கொண்டாடப்படுகிறது. காளீஸ்வரருக்கு பூசத்தேரும் என்று அழைக்கக்கூடிய பூச இருக்கு இல்லையா, தைப்பூச திருநாளில் அன்று இங்கு தேர் இழுக்கப்படும். மற்றபடி இந்த சோமேஸ்வரருக்கு பிரம்மோற்சவம் வைகாசி மாதத்தில் நடக்கின்றது. இதுதான் இந்த காளையார் கோயில் பற்றிய குறிப்பு. ஆஹ் இன்று வந்து பெருமாளுடைய பாசுரம், ஆண்டாள் அருளி செய்த ஐந்தாவது பாசுரம். ஐந்தாவது பாசுரம் என்ன அப்படின்னா, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெரு பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூண் தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க பேயப் பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் பூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்பதுதான் இந்த பாடல். இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, வியப்புக்குரிய செயல்களை செய்பவன் யாரு? நாராயணன். அதான் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை அப்படின்னு சொல்ற வியப்புக்குரிய செயல்களை செய்பவன் என்பெருமான் நாராயணன் என்றும், மதுராபுரியில் அவர் அவதரித்தனும் அவதரித்தவனுமாகிய நாராயணன் பெருகியோடும் தூய்மையான நீரை, எங்க இருக்கு பெருகியோடிய தூய்மையான நீர்? யமுனை நதிக்கரையில். யமுனைதான் பெருகியோடும் தூய்மையான புனிதமான நீர்.
துறை, யமுனைத்துறை. அந்த யமுனைத்துறையிலேயே அவன் கால்படாத இடங்களே இல்லை. கண்ணனுடைய கால்படாத இடங்கள் இல்லை யமுனைத்துறையில். அந்த யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் அவனே அப்படின்னு ஆண்டாள் பெருமையா பாடுறாங்க. அப்ப ஆயர் குலத்தில் பிறந்த அணி அழகிய விளக்கு போன்றவன் அவன். ஆயர் குலத்தை காப்பாற்றாக காப்பாற்றுவதற்காக நடு இரவில் நள்ளிரவில் அழைத்து வரப்பட்டவன் இந்த கண்ணன் என்று ஆண்டாள் சிறப்பிக்கிறாள். மற்றும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும், தேவகி தாயாருடைய வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும், அவனது சேட்டைகளை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பில் கயிற்றை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பு. அது எல்லாருக்குமே இந்த கதை தெரிந்ததுதான். கண்ணனுடைய அந்த சேட்டைகள் தாங்க முடியாம கொஞ்ச நேரமாக அமைதியாக இருக்கட்டும் என்று அந்த ஆட்டு உரல் இருக்கு இல்லையா, அந்த அன்னை வந்து அவருடைய தாயார் வந்து இடுப்பில் கட்டி விட்டுருவாங்க. அதை இழுத்து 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 எல்லா பக்கமும் ஓடும்போது அதனால் ஏற்பட்ட இடை, இடையில் ஏற்பட்ட இடையில க கயிறை கட்டினால் ஏற்பட்ட தழும்பு, அதுதான் வந்து இடுப்பில் கட்டிய அந்த கயிறு அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பு போன்ற போ தழும்பு போன்ற போ தழும்பை உடையவன் எங்கள் கண்ணன், எங்கள் நாராயணன் என்று ஆண்டாள் வந்து கண்ணனை நாராயண நாராயணனையும் புகழ்ந்து பாடுகிறார். நாங்கள் தூய்மையான தூய்மையான நீர் கொண்டு நீராடி மனம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். மலர்களை சூட மாட்டோம், மலர்களை கண்ணனுக்கு சமர்ப்பிப்போம் என்று பாடுகிறார். அவளை மனதில் அவனை மனதில் நிறுத்தி அவன் பா புகழ் பாடினாலே போதும், செய்த பாவங்கள் பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் இனிமேல் செய் செய்ய போகின்ற பாவ பல பலன்கள் அனைத்துமே நீங்கிவிடும் என்றும் ஆண்டாள் வந்து எடுத்துரைக்கிறாள். எப்படி நீங்கும்? தீயினால் புகுந்த தூசு போல, தூசு தீயில் தீயில தூசு பட்டுச்சுன்னா அப்படி பொசுங்கிற மாதிரி பாவங்கள் அனைத்தும் கடந்துவிடும் என்று வந்து ஆண்டாள் வந்து நாராயணனை துதிக்கிறாள். அதாவது தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்றால், குடல் விளக்கம் செய்து தாய் தன்னுடைய தாய்க்கு வந்து இந்த ஏரியில உலகத்தையும் காட்டியவன் அல்லவா? இப்ப வாயை திறந்து காட்டும் பொழுது குடல் விளக்கம் செய்து இந்த தாமோதரன் வந்து என்ன காட்டினா, இந்த ஈரேழு உலகத்தையும் அன்னைக்கு காட்டிய காட்டியதனால் யசோதை வந்து மோட்சம் பெற்றாள் என்ற மாதிரி இந்த பாடல் விளக்கம் சொல்லப்படுகிறது.
வேற ஏதாவது பேசணும்.
ஆஹ் இந்த பாடலுடைய ஐந்தாவது பாஸ் பாசுரத்துடைய பொருள் விளக்கம் சொல்லியாச்சு. ஒரு வைணவ தலம் பற்றியும் சிவதலயம் பற்றியும் சொல்லியாச்சு. இதுதான் இன்றைக்கு ஐந்தாவது பாஸ் ஐந்தாவது மார்கழி திருநாள் ஐந்தாவது நாள் சிறப்பித்தது. அனைவருக்கும் நன்றி. நீ யாராவது பேசுறதுன்னா பேசுங்க.